அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரஜப் பிறை 28 ஹிஜ்ரி 1445, 9 பிப்ரவரி 2024. தலைப்பு குடும்பத்திற்கே முன்னுரிமை. தலைப்பு குடும்பத்திற்கே முன்னுரிமை. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் பெரும் கண்ணியம் நிறைந்தவனாகவும் நற்பாக்கியம் செய்பவனாகவும் இருக்கிறான். நமது இல்லற துணை மற்றும் பிள்ளைகள் மூலம் நமக்கு பெரும் மகிழ்ச்சியை அவன்தான் உருவாக்கி தந்துள்ளான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். ஏனெனில் இறையச்சம் கொள்பவர்களுக்கு இது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. உண்மையான இறை நம்பிக்கையாளர்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்தி தருவதாகவும் இருக்கிறது. இந்த இறையச்சத்தின் மூலமே நாளை மறுமையில் வெற்றி பெற முடிகிறது. பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஆகவே அத்தகைய அல்லாஹுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனைக் கொண்டே நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் வேண்டியவற்றை கேட்டுக்கொள்கிறீர்கள். இன்னும் அல்லாஹுக்கு பயந்து இரத்த கலப்பு உறவினர்களிடமும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்தவனாகவே இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் மிகவும் சமமான நிலையில் தூய்மையான எண்ணத்தோடு நன்கு பழக வேண்டும் என்று படைப்புகளின் இறைவன் நம்மை வலியுறுத்துகிறான். ஏனெனில் ஆண்கள் பெண்கள் என அனைவருமே அல்லாஹுவின் படைப்பாக இருக்கிறார்கள் என்பதை பின்வருமாறு அவன் கூறுகிறான். யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர். மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு பெண்ணிலிருந்துதான் படைத்தோம். பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆதலால் உங்களில் ஒருவர் மற்றவரை விட மேலானவர் என்று பெருமை பேசிக் கொள்ளாதீர்கள். எனினும் உங்களில் எவர் இரையச்சம் உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹுவிடத்தில் நிச்சயமாக மிக கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிந்தவன், நன்கு தெரிந்தவன் ஆவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் எல்லாம் வல்ல அவன் இவ்வாறு கூறுகிறான்: வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் வ ஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வ ஹஃபதத்தன் வ ரஸகக்கும் மினத் தய்யிபாத். உங்களிலிருந்தே உங்கள் மனைவிகளை அல்லாஹ் படைக்கிறான். உங்கள் மனைவிகளிலிருந்து சந்ததிகளையும் பேரன் பேத்திகளையும் அவன் படைக்கிறான். உங்களுக்கு நல்ல உணவுகளையும் அவன்தான் வழங்குகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரிடமும் உண்மையான பாசத்தை வெளிப்படுத்துமாறு பரிசுத்த நாயனாகிய அவன் நம்மை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறான். மேலும் நமது உண்மையான அன்பையும் அக்கறையும் வெளிக்காட்டும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் கண்டறிந்து அதனை நிறைவேற்றச் சொல்கிறான். இவ்வாறு குடும்பத்திற்குள் பாசத்தோடு நடந்து கொள்வது அவனுடைய பல அத்தாட்சிகளில் ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில் இவ்வாறு கூறுகிறான்: وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً. وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உங்கள் மனைவிகளை உங்களிலிருந்தே அவன் உற்பத்தி செய்து உங்களுக்கிடையில் அன்பையும் நேசத்தையும் உண்டு பண்ணி இருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இவற்றில் ஒன்றல்ல, நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரு குடும்பம் என்பது கருணையின் பிறப்பிடமாக இருக்கிறது. பாசங்களை வெளிப்படுத்தும் பூஞ்சோலையாக அமைகிறது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படும் பூந்தோட்டமாக மனம் வீசுகிறது. ஆனந்தம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எப்போதும் அமைதியின் நிழல் இக்குடும்பத்தை காத்து நிற்கிறது. நிம்மதி நிறைந்திருக்கும் ஒரு சமூகத்தில் உள்ள ஒரு நல்ல ஒரு குடும்பம் என்பது, சமூகத்தில் இருக்கும் ஒரு நல்ல ஒரு குடும்பம் என்பது உறுப்புகளில் இதயம் போன்றதாகும், உடலில் உயிர் போன்றதாகவும் இருக்கிறது. இறைவன்தான் இவற்றுக்கிடையே உள்ள பிணைப்பை மிக உறுதியாக ஆக்கி தந்துள்ளான். அவன் இவ்வாறு கூறுகிறான்: وَكَيْفَ تَأْخُذُونَهُ وَقَدْ أَفْضَى بَعْضُكُمْ إِلَى بَعْضٍ وَأَخَذْنَ مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا. அதை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம்? உங்களிடமிருந்து அவள் உறுதியான வாக்குறுதியை பலரும் அறிய பெற்று உங்களில் ஒருவர் மற்றவருடன் சேர்ந்து கலந்து விட்டீர்களே என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு இல்லற தம்பதியினருக்கும், ஒவ்வொரு வீட்டிற்கும் மிக மிக அவசியமான விலை மதிப்பற்ற ஆபரண அணிகலனாக இத்தகைய நல்ல குடும்ப கட்டமைப்பு தேவைப்படுகிறது. தமது ஒவ்வொரு ஆண் மக்களிடமிருந்தும் ஒரு தந்தை இதை எதிர்பார்க்கிறார். அதே போன்று தமது தந்தையிடமிருந்தும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இத்தகைய குடும்ப கட்டமைப்பை விரும்புகிறார்கள். எனவே குடும்பத்தில் உள்ள சிறியவர்களும் பெரியவர்களும் அதன் கட்டமைப்பை சீர்குலையாமல் காப்பாற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இது மிகவும் அவசியமான முக்கியத்துவம் வாய்ந்த விலைமதிப்பற்ற இலக்காகும். அல்லாஹுவின் அடியார்களே, இதுவே போற்றுதலுக்குரிய நற்பண்பாக உங்களுக்கு அமையும். ஒவ்வொன்றிற்கும் அடித்தளம் மிக உறுதியாக கட்டமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அடித்தளம் உறுதியாக இல்லாத எந்த ஒரு வீடும் இல்லற வாழ்வும் நிலை பெற்றிருப்பதில்லை. அடித்தளம் மிக உறுதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் எந்த ஒரு வீடும் இல்லற வாழ்வும் அவ்வளவு சுலபத்தில் ஆட்டம் காணுவதில்லை. நமது அன்றாட மற்றும் நெருக்கடியான பணிகளுக்கு இடையில், மும்முரமான நமது அலுவல்களுக்கு இடையில் நமது குடும்பத்திற்கே பெரிதும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எனவே குடும்பத்தில் நடப்பதை கண்டும் காணாதும் இருந்துவிடக் கூடாது. நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டியதில் முதன்மையானது குடும்பத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். குடும்ப கட்டமைப்பின் அஸ்திவாரத்தில் ஒரு சிறு கீறல் கூட விழாதவாறு கண்ணும் கருத்துமாக அக்கறை செலுத்த வேண்டும். இத்தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் ஆலி நஹ்யான், அல்லாஹ் இவரை பாதுகாப்பானாக, அவர்கள் பின்வருமாறு அறிவுரை கூறுகிறார்கள். இது விலை மதிப்பற்ற அறிவுரையாகவும் நாம் கண்டிப்பாக மதித்து நடக்க வேண்டிய ஒரு ஆலோசனையாகவும் அவர்களின் அறிவுரை அமைந்திருக்கிறது. நீங்கள் எப்போதும் உங்கள் குடும்பத்தினரோடு இருங்கள். நீங்கள் எப்போதும் உங்கள் குடும்பத்தினரோடு இருங்கள். ஏனெனில் இது எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அளித்த விலை மதிப்பற்ற பரிசாகும். நமது அன்றாட பணிச்சுமைகளும் பொறுப்புமிக்க அலுவல்களும் நமது குடும்பத்தாரை விட்டும் குழந்தைகளை விட்டும் நம்மை பாராமுகமாக்கி விடக்கூடாது. ஏனெனில் நமது குடும்பம்தான் நமது மகிழ்ச்சியின் பிறப்பிடமாக இருக்கிறார்கள். மேலும் நமது சுபிட்சமான வாழ்விற்கான தளமாகவும் இருக்கிறார்கள் என்று மாண்புமிகு ஷேக் அவர்கள் கூறுகிறார்கள்.
அல்லாஹுவின் அடியார்களே, நமது குடும்பத்தில் பெண் பிள்ளைகள் மற்றும் ஆண் பிள்ளைகளுக்குத்தான் நாம் அதிக முன்னுரிமை தர வேண்டும். ஏனெனில் இவர்கள்தான் நமது ஈரக்குலையாக இருக்கிறார்கள். இவர்களே நமது மகிழ்ச்சியாகவும் திகழ்கிறார்கள். இறைவன் கூறுகிறான், அல் மாலு வல் பனூனு ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாகியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக சவாபன் வ கைருன் அமலா. ஆகவே செல்வமும் ஆண் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய அலங்காரங்களே என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இதற்கு நாம் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அதீத முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுத்துள்ளார்கள். அந்த பிள்ளைகளிடம் பேசுவதிலும் கொஞ்சி பழகுவதிலும் அவர்களை பண்படுத்துவதிலும் அவர்களிடம் நடந்து கொள்ளும் முறைகளிலும் தனி ஒரு பாசத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். எப்போதும் தமது பிள்ளைகள் மீது இரக்கம் வைத்திருந்தார்கள். அவர்களின் நலனில் தனி அக்கறையும் கவனமும் கொண்டிருந்தார்கள். பிள்ளைகளோடு ஒன்றாக விளையாடுவார்கள். பிள்ளைகளுக்கு சிரிப்பூட்டி அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வார்கள். ஒரு முறை தமது பேரர் விளையாடி கொண்டிருப்பதை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் கண்டார்கள். உடனடியாக தமது பேரப்பிள்ளையை நோக்கி விரைந்து சென்றார்கள். பின்னர் தமது இரு கைகளையும் பேரரை நோக்கி நீட்டினார்கள். உடனே அந்த பேரப்பிள்ளை பிடிபடாமல் இங்கும் அங்கும் ஓட்டம் காட்டியது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிடித்து விடுவது போன்று பாசாங்கு செய்து தமது பேரப்பிள்ளையை நன்கு சிரிக்க வைத்தார்கள். அதன் பிறகு அந்த குழந்தையை வாரி அணைத்து முத்தமழை பொழிந்தார்கள். அதன் பிறகு இவ்வாறு துஆ செய்தார்கள்: அல்லாஹும்ம அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹு ஃபஅஹிப்பஹு, அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹு ஃபஅஹிப்பஹு. யா அல்லாஹ், கண்டிப்பாக நான் எனது பேர பிள்ளையை அதிகமாக நேசிக்கிறேன், எனவே நீயும் இந்த பிள்ளையை நேசிப்பாயாக. யா அல்லாஹ், கண்டிப்பாக நான் எனது பேரப்பிள்ளையை மிக அதிகமாக நேசிக்கிறேன், எனவே நீயும் இந்த பிள்ளையை நேசிப்பாயாக என்று துஆ செய்தார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமிக்க இந்த வழிமுறையை நாமும் பின்பற்ற வேண்டாமா? இது போன்று நாமும் நமது பிள்ளைகளிடம் விளையாடி சிரிப்பூட்டி அவர்களை மகிழ்விக்க வேண்டும். அவர்களோடு ஒரு நெருக்கமான பிணைப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹுவின் அடியார்களே, இவ்வாறு நமது பிள்ளைகளோடு குழந்தை பருவத்தில் மட்டும் மிக நெருக்கமாக இருக்க வேண்டும் என்பதில்லை. அந்த குழந்தை வளர்ந்து வாலிப பருவத்தில் இருக்கும் போதும் இத்தகைய நமது ஈடுபாட்டை காட்ட வேண்டும். குழந்தையாக இருக்கும் போதும் பின்னர் வளர்ந்து வளர்ந்து சிறு பிள்ளையாக இருந்தாலும் வாலிபனாக வளர்ந்துவிட்ட பிறகும் பெரியவனாகி திருமணம் ஆகிவிட்ட போதிலும் அந்தந்த பருவத்திற்கேற்ப நமது நகைச்சுவை உணர்வையும் விளையாட்டுத்தனத்தையும் அந்தந்த பருவத்திற்கேற்ப நமது நகைச்சுவை உணர்வையும் விளையாட்டுத்தனத்தையும் பிள்ளைகளிடம் வெளிக்காட்டி அவர்களின் நெருக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மன இறுக்கத்தை தவிர்ப்பதற்காக எப்போதும் கலகலப்பான உறவு முறையை தொடர வேண்டும். ஏனெனில் இதுவே நபிமார்கள் நமக்கு காட்டித் தந்த பாதையாக இருக்கிறது. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண்ணை மணமுடித்திருந்தார்கள். சிறிது காலம் கழித்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது மகனை காண வந்தார்கள். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் இல்லை. எனவே அவருடைய மனைவியிடம், மருமகளிடம் இஸ்மாயிலை பற்றி விசாரித்தார்கள். அதற்கு அந்த மருமகள், எங்களுக்கு வருமானம் தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்று கணவர் இஸ்மாயிலை பற்றி தனது மாமனார் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொன்னார்கள். அதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நலம்தானா என்று மருமகளிடம் நலம் விசாரித்தார்கள். அவர்களுடைய பொருளாதார நிலை குறித்தும் மற்ற நிலைமைகளை குறித்தும் அவரிடம் இப்ராஹிம் நபி அவர்கள் விசாரித்தார்கள். அதற்கு இஸ்மாயிலின் மனைவி, நாங்கள் நலமுடன் வசதியாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுவை புகழ்ந்தாள். அதன் பின்னர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் உணவு என்ன என்று கேட்க அதற்கு அவள் இறைச்சி என்று பதிலளித்தாள். நபி அவர்கள், உங்கள் பானம் எது என்று மீண்டும் கேட்க தண்ணீர் என்று பதிலளித்தாள். பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா, இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் வளத்தை அளிப்பாயாக என்று துஆ செய்தார்கள். பின்னர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவர் இஸ்மாயில் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் சொல், அவரை அவரது வீட்டு நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி சொல், அவரது வீட்டு நிலைப்படியை மிக உறுதியாக வைக்கும்படி சொல். அதாவது நிலைப்படி என்பது மனைவி, விவாகரத்து செய்யாமல் மனைவியோடு வாழச் சொல் என்று அறிவுரை சொல்லிவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிளம்பி சென்றார்கள். அதாவது தமது மகன் இஸ்மாயில் மருமகளோடு எப்படி குடும்பம் நடத்துகிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக சிரமங்களையும் பொருட்படுத்தாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெடுந்தூரம் பயணம் செய்தார்கள் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தமது தவப்புதல்வி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவ்வப்போது நேரில் சந்தித்து வந்துள்ளார்கள். அவ்வாறு சந்திக்கும் போது தமது மகளின் இல்லற வாழ்வு குறித்தும் ஏனைய நிலவரங்களையும் விசாரித்து வந்துள்ளார்கள்.
ஒரு முறை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு சென்று சந்தித்தார்கள். தமது அன்றாட வாழ்வில் தான் சந்தித்து வரும் நெருக்கடிகளையும் இன்னல்களையும் சிரமங்களையும் அந்த அம்மையார் தமது தந்தையும் நபியும் ஆகிய இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து கூறி முறையிட்டார்கள். தமது மகளுக்கும் மகள் வாழும் வீட்டிற்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் எது எது நல்லது என்பதை எடுத்து கூறி அதை நோக்கியே கவனம் செலுத்துமாறு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகளுக்கு அறிவுரை கூறினார்கள். தமது தவப்புதல்வி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் முக்கியத்துவம் கொடுத்து வந்துள்ளார்கள். தம்மை காண மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வரும்போது இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக எழுந்து வரவேற்று மகளுக்கு முத்தம் கொடுப்பார்கள். தமது அருகிலேயே தம்மோடு அமர வைத்துக் கொள்வார்கள். இவ்வாறு தான் ஈன்றெடுத்த மகன் மகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்கான மிக தெளிவான சமிங்கை இந்த தகவல்களில் இருக்கின்றன. இதில் ஆழமான அறிவுரைகளும் கூர்மையான அர்த்தங்களும் பொதிந்திருக்கின்றன. இதனையே நீதமான நமது மார்க்கமும் அவ்வப்போது வலியுறுத்தி வருகிறது. ஒவ்வொரு தந்தைமார்களும் தாய்மார்களும் தமது குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இச்சம்பவங்கள் மிகப்பெரிய கலங்கரை விளக்கமாக இருக்கின்றன. இதன்படியே தமது குடும்பத்தில் நடந்து கொள்வதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு நடப்பதின் மூலம் தங்கள் இறைவனுடைய திருப்தியை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். யா அல்லாஹ், இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரியை கொண்டு நடப்பதற்கும் அவர்களின் வழிமுறைகளை பின்பற்றுவதற்கும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்தாரோடு சுபிட்சமாக வாழும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, உனது மாபெரும் கருணையினால் மகத்தான உனது கிருபையால் எங்களுக்கு தொடர்ந்து இந்த பாக்கியங்களை தந்தருள்வாயாக. குடும்பத்திற்கு அதீத முக்கியத்துவம் தருபவர்களாகவும் தங்கள் வீட்டில் உள்ளவர்களோடு தங்கள் பிள்ளைகளோடும் இணக்கமாக இருப்பவர்களாகவும் குடும்பத்தில் உள்ள ஏனைய உறுப்பினர்களையும் நீ ஆக்கியருள்வாயாக. இதற்கான உதவியையும் சீரான சிந்தனையையும் நீ அந்த பிள்ளைகளுக்கு தருவாயாக. அவர்களுடைய குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் மென்மேலும் நீ நற்பாக்கியம் செய்வாயாக. எங்கள் இறைவனே, கண்ணியம் நிறைந்தவனே, மகத்தான கிருபைகளை கொண்டவனே, உன்னிடமே இதனை நாங்கள் கேட்கிறோம்.
தமது குடும்பத்தினர் மீது அதீத அக்கறை கொண்டிருப்பவர்களே, நீங்கள் உங்கள் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் வசிக்கும் வீட்டிற்கும் உண்மையான முன்னுரிமை கொடுத்து வாருங்கள். அது சமயம் நீங்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்ளுங்கள். எச்சூழலிலும் நீங்கள் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். அல்லாஹு தஆலாவுடைய பின்வரும் சொல்லை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வஅஹ்லீக்கும் நாரா. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒன்றை நீங்கள் நன்கு யோசித்து பாருங்கள். ஒரு பிள்ளைக்கு வீட்டில் சரியான முக்கியத்துவம் தரப்படவில்லை. அப்பிள்ளை மீது யாருமே தனி கவனம் செலுத்தவில்லை. இச்சூழலில் தன் மீது கவனமும் அக்கறையும் செலுத்தும் வேறு யாரையாவது அந்த பிள்ளை கண்டிப்பாக தேடிக்கொள்ளும். இதுவே ஒரு பிள்ளையின் ஆபத்தான போக்கின் தொடக்க நிலையாக இருக்கிறது. இதுவே ஒரு பிள்ளையின் ஆபத்தான போக்கின் தொடக்க நிலையாக இருக்கிறது. போலி அக்கறையையும் செயற்கை புன்னகையையும் கண்டு மதிமயங்கி கெட்ட சகவாசத்திற்கு இந்த பிள்ளை ஆளாகிறது. போலி அக்கறையையும் செயற்கை புன்னகையையும் கண்டு மதிமயங்கி கெட்ட சகவாசத்திற்கு இந்த பிள்ளை ஆளாகிறது. இயல்பாகவே ஒவ்வொருவருக்குள்ளும் போதை, ஆபாசம் உள்ளிட்ட மனித பலகீனங்கள் இருக்கின்றன. இயல்பாகவே ஒவ்வொருவருக்குள்ளும் போதை, ஆபாசம் உள்ளிட்ட மனித பலகீனங்கள் இருக்கின்றன. இதனையே அந்த கெட்ட நண்பர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தி ஒரு பிள்ளையை வழிதவரச் செய்து விடுகிறார்கள். இதனால் அந்த பிள்ளை ஒழுக்கக்கேடான காரியங்களில் ஈடுபடுவது, பல்வேறு வகையான போதைகளுக்கு அடிமையாவது என தமது வாழ்வையே சீரழித்துக் கொள்கிறது. எனவே ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக கவனித்து வாருங்கள். அவர்கள் மீது அக்கறை செலுத்துங்கள். உங்கள் நேரத்தையும் இதயத்தையும் பிள்ளைகளுக்காக பயன்படுத்துங்கள். வரவேற்பறையில் உங்கள் பிள்ளைகளோடு இருக்கையை பகிர்ந்து கொள்ளுங்கள். வரவேற்பறையில் உங்கள் பிள்ளைகளோடு இருக்கையை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களோடு ஓர் இணக்கமான நெருக்கமான உறவை வலுப்படுத்துங்கள். தோழமையான உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் எதையும் நேரடியாக உங்களிடமே சொல்லும் அளவிற்கு உங்களுக்கு இடையிலான இறுக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்துங்கள். அனைவருக்கும் பொதுவான ஒரு நாளில் ஒரு பொது இடத்தில் அவ்வப்போது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடும் ஒரு வழமையை உருவாக்குங்கள். அவ்வாறு ஒன்று கூடும் சபையில் பெற்றோர்கள், பிள்ளைகள், மருமக்கள், பேரன், பேத்தி, தாத்தா, பாட்டி என அனைவரும் ஒன்று சேருங்கள். இன்டர்நெட், கைபேசி போன்ற கவனச்சிதறல்களை தவிர்த்துவிட்டு இன்டர்நெட், கைபேசி போன்ற கவன சிதறல்களை தவிர்த்துவிட்டு அனைவரும் கூடி பேசி மகிழுங்கள். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதாலும் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருக்கும் அக்கறையை நேரடியாக வெளிப்படுத்துவதாலும் நமக்கிடையே உள்ள மன இறுக்கங்கள் தளர்ந்துவிடும். நமது அமீரகத்தின் பாரம்பரியமிக்க பழக்க வழக்கங்களில் ஒன்றாகவும் இது இருக்கிறது. இந்த வழமையை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு நமது சந்ததிகளுக்கும் நாம் வலியுறுத்த வேண்டும். மேலும் நமது பிள்ளைகளுக்காக பின்வருமாறு துஆ செய்யும் வழமையை நாம் கொண்டிருக்க வேண்டும். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவனே, எங்கள் மனைவிகளையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக்கி வைத்தருள்வாயாக. இறைச்சம் உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை நீ வைப்பாயாக என்று இறைவன் துஆ செய்யுமாறு கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. உனது பாதுகாப்பிலும் உனது அரவணைப்பிலும் அவர்களை நீ வைப்பாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் கலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். வலதுக்குருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அல்லாஹ்வை மறக்காது நினைவில் வைத்து அவனை திக்ர் செய்து வருவது மிகப்பெரிய நற்செயலாகும். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிகிறான். ஆதலால் இவற்றுக்குரிய கூலியை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.